வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம்னா ஸ்ரீகோட்டை மாரியம்மன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பாருங்கள். சரி வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். ஸ்ரீகோட்டை மாரியம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பேகம்பட்டியில் வந்து உள்ள பல நூற்று ஆண்டுகளுக்கு வந்து பழமையான ஒரு கோவிலாக இருக்கிறதாம். இந்த கோவில் வந்து கலாச்சாரம் மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மையமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா அதன் வழிபாட்டிற்கு பயணிகள் மற்றும் வழிபாட்டாளர்களின் கூட்டத்தை வந்து ஈர்க்கக்கூடியது கோயில் அப்படின்னு சொல்லலாம். கோட்டை மாரியம்மன் தேவியின் வந்து இருப்பிடமான இந்த கோயிலின் வழிபாட்டு மையமாகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவும் இருக்கிறதாம். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தானின் படையால் வந்து புனிதப்படுத்தப்பட்டுள்ளதாக வந்து நம்பப்படுகிறதாம். அதாவது பல நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த கோவில் சிலை வந்து இராணுவத்தின் வெற்றிகளின் போது வந்து நிறுவப்பட்டதாம். வரலாற்று ரீதியாக வந்து தண்டீஸ்வரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும் இந்த கோயில் வந்து ஒரு சிறப்பு ஒரு கட்டுமானம் மற்றும் கருவறை உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் மூன்று சிறப்பு நுழைவாயில்கள் மற்றும் கோவிலின் தரையில பார்த்தீங்கன்னா நேராக நிறுவப்பட்ட அந்த சிலையும் கோட்டை மாரியம்மன் கோயில் வந்து தமிழ்நாட்டின் கட்டிடக்கலை மற்றும் கலாச்சார பரப்புல ஒரு தனித்துவமான ஒரு இடத்தை பிடித்து ஒரு பெருமைப்படுத்துகிறது அப்படின்னு கூட சொல்லப்படுகிறதாம். குழந்தை பாக்கியம் மற்றும் நீண்ட நாள் நோய்கள் தீரணும் அப்படின்னு சொன்னால் நம்பிக்கையில நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த கோவில் வளாகத்தை வந்து தீக்குண்டம் ஏந்தியும் மாவிளக்கு வந்து ஏற்றியும் வந்து அம்மனுக்கு வந்து அபிஷேகம் அர்ச்சனை போன்ற சடங்குகளையும் வந்து செய்கிறார்கள்னு சொல்லப்படுகிறதா. மா திருவிழாவின் போது பார்த்தீங்கன்னா கோயில் மைதானம் சிறு சிறு பக்தி மையமாக மாறி கூட்டத்தின் ஆர்ப்பரிக்கக்கூடிய ஆற்றலுடன் வந்து சலசலக்கும் வந்து கோட்டை வந்த மாரியம்மன் கோவிலுக்கு சென்றாலே தமிழ்நாட்டில் வந்து செழுமையான வரலாறு மற்றும் கலாச்சாரத்தையும் பற்றி அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உள்ளூர்வாசிகளின் வாழ்க்கை முறையை பற்றியும் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அற்புத வாய்ப்பாகவும் இது இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்து நீங்களும் சென்றீங்கன்னு சொன்னால். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா சிறு கோட்டை மாரியம்மன் கோவிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.